எஸ், டுடே செஷனில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன டாபிக் பார்க்க போகிறோம் சார் அப்படின்னா, தமிழ் இலக்கணம் ஒரு ஓர் தொடங்கும் தொடர் மற்றும் சொற்கள். இது கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்டேக் பண்ணுறாங்க. ஏன்னா நம்ம டே பை டே லைஃப்பில் பேசுகிறது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் இலக்கணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிழையற்றதாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால் ஒரு ஓர் எந்த இடத்துல பயன்படுத்த வேண்டும், சொற்கள்லையும் சரி தொடர்லையும் சரி. ஓகேங்களா? சொற்கள்லையும் பயன்படுத்தணும். சொற்கள் மீன்ஸ் சொற்கள் தொடங்கும் சொல்லுக்கு முன்னாடி பயன்படுத்தணும். அந்த தொடரில் எந்த இடத்துல பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு தெரிஞ்சிருக்கணும். எஸ், நமக்கு எழுத்து அப்படின்னா உயிரெழுத்து, மெய்யெழுத்து, உயிர்மெய் எழுத்து, ஆயுத எழுத்து, இது நாலு மட்டும்தான் இருக்குது. அதில் சொற்கள் தொடங்கும் எழுத்து எது சார் அப்படின்னா, சொற்கள் தொடங்குவது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு தான். ஒன்று உயிரெழுத்து, இன்னொன்று உயிர்மெய் எழுத்து. சொற்கள் தொடங்கும் எழுத்து ஃபர்ஸ்ட் ஒன்று உயிரெழுத்து, உயிர்மெய் எழுத்து. ஸோ இந்த ரெண்டு எழுத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொற்கள் தொடங்கும். ஆயுத எழுத்துல சொற்கள் தொடங்காது. ஆயுத எழுத்து வந்து பார்த்தீங்கன்னா இடையில் மட்டும்தான் வரும், சொற்களோட இடையில் மட்டும்தான் வரும். ஃபார் எக்ஸாம்பிள் அஃது, எஃகு அப்படின்னு சொல்லி ஆயுத எழுத்து இடையில் மட்டும்தான் வரும். மெய்யெழுத்து வந்து பார்த்தீங்கன்னா மெய்யெழுத்து 18ம் சொற்கள் முதலில் வராது, தொடக்கத்தில் வராது. ஓகேங்களா? ஸோ மெய்யெழுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இடையில் மட்டும்தான் வரும், இடையில் வரும், இறுதியில் வரும், சொற்களோட தொடக்கத்தில் வராது. சொற்களோட தொடக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உயிரெழுத்தும் உயிர்மெய் எழுத்து மட்டும்தான் வரும். எஸ், இப்போ நமக்கு சொற்களுடைய தொடங்கும் இடத்துல உயிரெழுத்து உயிர்மெய் எழுத்து தெரிஞ்சிருச்சு. இந்த ஒரு ஓர் எங்கே சார் பயன்படுத்தணும் அப்படின்னு தெரிஞ்சிருக்கணும். ஃபர்ஸ்ட்டு நோட் பண்ணிக்கங்க. ஓர் அப்படிங்கிறது உயிரெழுத்து தொடங்கும் சொல்லுக்கு முன்னாடி தான் பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு எழுதி போட்டிருப்போம். ஃபார் எக்ஸாம்பிள் ஓர் ஆலை, ஓர் ஓலை.
ஓர் ஈச்சமரம், ஓர் ஈட்டி, ஓர் அரசமரம், ஓர் ஆலமரம், ஓர் அணில். இந்த மாதிரி நீங்களே நிறைய சொற்களை வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக எழுதி அதுக்கு முன்னாடி ஒரு ஓர் வருதா அப்படின்னு நீங்களே செல்ஃபாக தெரிஞ்சுக்கலாம். நிறைய சொற்கள் சொல்லும் போது தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நமக்கு கிளியராக புரியும். நிறைய இன்னும் எக்ஸாம்பிள் நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஓர் இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுங்க ஒரு எக்ஸாம்பிளுக்கு, அது உங்களுக்கு புரியும். ஓர் ஊர்தி, ஓர் ஊசல், ஓர் ஊஞ்சல், ஓர் ஏணி. ஸோ இந்த மாதிரி சொற்கள் தொடங்கும் உயிரெழுத்து தொடங்கும் சொல்லுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஓர் அப்படிங்கிறது பயன்படுத்தணும். இதே மாதிரி தான் உங்களுக்கு தொடர்லேயும் நம்ம படிக்கும்போது உயிரெழுத்துக்கள் முன்னாடி எல்லா இடத்துலையும் வராது. அந்த தொடரில் ரீட் பண்ணுங்கள். ரீட் பண்ணும்போது நம்ம தெரிஞ்சுக்கலாம். இன்டர்மீடியட்லேயே கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொடர் வருது அப்படின்னா அதில் ஒரு பதிலாக ஓர் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஓகே, இந்த இடத்துல உயிரெழுத்துக்கள் இருக்குது, இந்த சொல்லுக்கு முன்னாடி ஓர் தான் வரும், ஆனால் இந்த இடத்துல ஒரு அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது வந்து தவறானது, இதுதான் பிழையற்ற இடம், இதை நம்ம சேஞ்ச் பண்ணி தான் எழுதணும், தெரிஞ்சுக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், ஸோ இதெல்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், கிளியராக நோட் பண்ணி வச்சுங்க. ஓர் ஊர்தி, ஓர் ஊசல், ஓர் ஊஞ்சல், ஓர் ஏணி, ஓர் ஆலமரம், ஓர் அரச மரம், ஓர் அணில்.
ஓர் ஆலை, ஓர் ஆலயம், இந்த மாதிரி நிறையா சொற்கள் நம்ம எல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா சொல்லி பார்த்தா எழுதி பார்க்கும்போது தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு எக்ஸாம்பிள் எழுதிக்கங்க இதுக்கு. இது ரீசன்ட் TNPSCயில் நிறைய இடத்துல பிழை திருத்தம், சரியான எண்ணடையை தேர்ந்தெடு அப்படின்னு கேட்பாங்க. கொஸ்டினில் ஓர் ஓர்னு கொடுக்கல அப்படின்னாலும் தெரிஞ்சிருக்கணும். சரியான எண்ணடையை தேர்ந்தெடு அப்படின்னு கேட்பாங்க. இல்லைன்னா பிழையற்ற தொடர் கண்டறி, சரியான தொடரை கண்டறி. டைரெக்டாக ஒரு ஓர்னே கொடுக்கணும்னு கொஸ்டினில் கொடுக்க மாட்டாங்க. இந்த மாதிரி பிழையற்ற தொடர் கண்டடிக்கும் அந்த மாதிரி டைப் ஆஃப் கொஸ்டினில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சென்டென்ஸை படித்து பார்க்கும்போது இதுதான் இந்த தொடரில் பிழை இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஸோ தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக தெரிஞ்சிருக்கணும். ஃபஸ்ட்டு நோட் பண்ணி ஒரு எக்ஸாம்பிள் எழுதிக்கிங்க. ஓர் அடர்ந்த காடு. ஸோ ஆப்ஷனில் 4 ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஒரு அடர்ந்த காடு, இல்லை அப்படின்னா ஒன்று அடர்ந்த காடு, ஒரு சிற்றூரில் ஒரு சிற்றுண்டி இருந்தது. மீன்ஸ் ஓர் அந்த மாதிரி கொஷின் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா அதில் என்ன மிஸ்டேக்குன்னு பார்க்கணும். அதில் உயிர் எழுத்து தொடங்குதா உயிர்மெய் எழுத்து தொடங்குதான்னு. ஸோ சிற்றுண்டி அப்படின்னா சி அப்படிங்கிறது உயிர்மெய் எழுத்து. ஸோ அதில் முன்னாடி ஓர் வருமா ஒரு வருமா அப்படிங்கிறத நம்ம கிளியராக டிஃபைன் பண்ணணும். ஓர் இனிய காலை பொழுது நோட் பண்ணிங்க ஒரு எக்ஸாம்பிள். எதனால் சார் அப்படின்னா இதுவும் உயிரெழுத்துக்கள் சொற்கள் தொடங்குக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா உயிரெழுத்து தொடங்கும் சொற்களுக்கு முன்னாடி ஓர் பயன்படுத்த வேண்டும். ஓர் இனிய காலை பொழுது.
ஒரு ஓர் தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி அது அஃது இதுவும் அந்த ரெண்டு சொற்களும் எங்கே பயன்படுத்த வேண்டும் அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கணும். எஸ், நெக்ஸ்ட்டு நோட் பண்ணிங்க. இப்போ ஒரு இது வந்து ஒரு எங்கே சார் யூஸ் பண்ணணும் அப்படின்னா உயிர்மை எழுத்து தொடங்கும் சொற்களுக்கு முன்னாடி. உயிர்மை, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு நகரம், ஒரு காலை பொழுது. ஏன்னா இந்த இடத்துல காலை கா அப்படிங்கிறது உயிர்மை எழுத்து. ஒரு மாலை பொழுது, ஒரு விளையாட்டு திடல், ஒரு விளையாட்டு திடல், ஒரு பேருந்து. ஸோ இதெல்லாம் பாருங்கள், உங்களுக்கு சொற்கள் தொடங்கும் எழுத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்படிங்கிறது பயன்படுத்தணும். எல்லா இடத்துலையுமே சார் வரும் அப்படின்னா சொற்கள் ஸ்டார்டிங்கில், அதுக்கப்புறம் இன்டர்மீடியட்டில் அந்த தொடரோட இடையில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஓருக்கு பதிலாக வேறு ஏதாவது இந்த ஓர் ஒரு அப்படிங்கிற எழுத்துக்கு பதிலாக ஒரு என்ற சொல்லுக்கு பதிலாக ஓர் அப்படிங்கிறது கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா நீங்கள் மாற்றி எழுதணும். மாற்றி எழுதுனா மட்டும்தான் அந்த தொடர் வந்து பார்த்தீங்கன்னா பிழையற்ற தொடராக கண்டறிய முடியும் நம்ம. வேற என்ன சார் எக்ஸாம் நிறைய எழுதிட்டே இருக்கலாம். ஒரு சிற்றுண்டி, ஒரு தொலைத்தொடர்பு, ஒரு தொலைத்தொடர்பு, ஒரு தொலைத்தொடர்பு, ஒரு, வேற என்ன எக்ஸாம்பிள் சார் சொல்லலாம் அப்படின்னா ஒரு காகம், ஒரு குருவி. இந்த மாதிரி நீங்கள் உயிரை எல்லாமே நீங்கள் சொல்லி பார்க்கலாம். ஒரு புத்தகம், ஒரு தேர்வு, இந்த மாதிரி சொற்களை நீங்களே என்ன பண்ணலாம் அப்படின்னா தொடர உருவாக்கலாம். ஒரே ஒரு எக்ஸாம்பிள் கேட்குறேன், இதை சொல்லுங்க பார்ப்போம். எதுகை அப்படின்னு ஒரு சொற்கள் இருக்குது. எதுகை சொற்களை தேர்ந்தெடுங்க அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. முன்னாடி என்ன பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு நீங்களே ஜஸ்ட் ஒரு திங்க் பண்ணுங்க. எதுகை சொற்களை கண்டறிக அப்படின்னு கொஸ்டினில் கேட்குறாங்க. மீன்ஸ் ஒரு தொடர் இருக்குது. இதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்ன சொல் பயன்படுத்த வேண்டும்? எதுகை முன்னாடி இந்த இடத்துல ஏன் இருக்குது? எதுகை சொற்களை கண்டறிக அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ முன்னாடி ஏன் இருக்குது அப்படின்னா அது வந்து பார்த்தீங்கன்னா உயிர் எழுத்து. ஸோ உயிர் எழுத்துக்கு முன்னாடி என்ன பயன்படுத்தணும்? ஓர். ஓர் எதுகை சொற்களை கண்டறிக. எக்ஸாம்பிள் ஸ்கூல் புக்லேயுமே கொடுத்துருக்குறாங்க. எக்ஸாம்ஸ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா சும்மா ஜென்ரலாக கேட்டிருக்கிறாங்க. ஒரு மரம் தெரிகிறது. ஸ்கூல் புக்கில் கொடுத்துருக்கிறத ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஓர் அழகிய சிற்றூரில் ஒரு குளம் இருந்தது. ஏன்னா முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா உயிர் எழுத்தும், குளம் குளம் அப்படிங்கிறது ஸ்டார்டிங்கில். ஸோ சொற்களோடைய தொடங்கும் இடத்துல வந்து உயிர்மை எழுத்து ஸ்டார்ட் ஆகுது. ஒரு குளம் இருந்தது அப்படின்னு வரும். அதே மாதிரி ஓர் இரவும் ஒரு பகலும் சேர்ந்தது ஒரு நாள். ஓகேங்களா? ஏன்னா இரவும் ஈ அப்படிங்கிறது உயிர் எழுத்து. ஸோ அதுக்கு முன்னாடி ஓர் அப்படிங்கிறது வரும். பகல் அப்படிங்கிறது பாங்கிறது உயிர்மை எழுத்து.
அதன் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்படிங்கிற சொற்கள் இடம்பெறும். ஸோ அதான் ஓர் இரவும் ஒரு பகலும் சேர்ந்தது ஒரு நாள். அதே மாதிரி ஒரு இனிய பாடல்னு கொடுத்துருப்பாங்க. அது ஓர் இனிய, அஃது ஓர் இனிய பாடல். ஸோ அந்த அது அஃது அப்கமிங் கிளாஸஸில் நான் டீச் பண்ணுறேன். ஸோ அதனால் தொடர் ஃபுல்லாகவே பாருங்கள். சும்மா ஒரு இடத்துல மட்டும் பார்த்துட்டு நீங்கள் விட்டுறாதீங்க. அந்த தொடர் ஃபுல்லாக ரீட் பண்ணுங்கள். எந்த இடத்துல ஓர் வரும், எந்த இடத்துல ஒரு வரும் அப்படிங்கிறது கரெக்டாக ஜஸ்டிஃபை பண்ணி ஆப்ஷன் எடுங்க. ஒரு கொஸ்டின் அது அஃது நடத்தும் போது ஒரு கொஸ்டின் எழுதி போடுறேன். ஸோ அந்த இடத்துல உங்களுக்கு தெரியும் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் இலக்கணம் இந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணும்போது எக்ஸாம் ஹால்லலாம் கண்டிப்பாக அந்த ஃபியர் இருக்காது. கண்டிப்பாக தமிழ் செக் பண்ணிடுவாங்க உங்களுக்கு. எக்ஸாம் ஹாலில் கொஸ்டின்ஸ் உங்களை செக் பண்ணிடும் ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன்ஸில் உங்களுக்கு தமிழ் மொழியின் இலக்கணம் தெரிஞ்சிருக்குதா தெரியலையா, மனப்பாடம் பண்ணிட்டு வந்தீங்களா அப்படிங்கிறது எக்ஸாம் ஹால் அன்றைக்கி தான் எக்ஸாம் எழுதும்போது கிளியராக உங்களுக்கு ஐடென்டிஃபை பண்ணிடும். உங்களுக்கு தமிழ் மொழி தெரிஞ்சிருக்குதா, இலக்கண பிழையற்ற தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா கல்வி கற்று வந்திருக்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி தான் இலக்கண கொஸ்டின்ஸ் இருக்கும். ஸோ அப்படிங்கும்போது ஸ்கூல் புக்கை நல்ல ஒரு அப்ளிகேஷனாக எப்படி வந்தது, எப்படி கிரியேட் பண்ணாங்க, க்ரியேட்டிவிட்டி லெவலுக்கு தமிழ் தெரிஞ்சிருச்சு, இலக்கணம் தெரிஞ்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஈஸியாக இருக்கும். இல்லை சார் நான் வந்துட்டு மனப்பாடம் மட்டும்தான் பண்ணுவேன் அப்படின்னா எக்ஸாம் ஹாலில் தான் அதனுடைய ரிசல்ட்ஸோட அவுட்புட்ஸ்லாம் தெரியும். அதனால் இந்த மாதிரி தமிழ் இலக்கணம் மனப்பாடம் பண்ணாமல் சொற்களுக்கு முன்னாடி எதை பயன்படுத்தணும், எது பயன்படுத்தக்கூடாது, எந்த இடத்துல வரும், எந்த இடத்துல இடம்பெறாது, எந்த இடத்துல இடம்பெறும், எந்த இடத்துல இடம்பெறாது. ஏன்னா இதுதான் மொழி முதல் எழுத்துக்கள், இறுதி எழுத்துக்கள், இடை எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி இலக்கணத்தில் கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ அதெல்லாமே நம்ம 6th புக்கில் பார்த்துருப்போம். இல்லை அப்படின்னா ப்ரீவியஸ் கிளாஸ் வீடியோ பாருங்கள் யூடியூப்லேயே. மொழி முதல் எழுத்துக்கள், இடையில வரும் எழுத்துக்கள், இறுதியில் வரும் எழுத்துக்கள். ஓகேங்களா? அதே மாதிரி உயிரளபடை, ஒற்றளபடை, இதனெல்லாம் எப்படி சொற்கள் உருவாகுது அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கணும். ஸோ கிளாஸ் செஷனை ஃபுல்லாகவே வாட்ச் பண்ணி நோட்ஸ் எடுங்க. சும்மா அப்படியே மேலோட்டமாக வந்து சும்மா ரெண்டு நிமிஷம் அப்படியே பார்த்துட்டு இப்படி ஸ்க்ரோல் பண்ணிட்டு போனால் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஜெக்டே உங்களுக்கு புரியாது. ஸோ சப்ஜெக்ட் எப்போ சார் புரியும் அப்படின்னா மினிமம் ஒரு 5 to 10 classes ஃபுல்லாகவே வாட்ச் பண்ணி நோட்ஸ் எடுத்தீங்க அப்படின்னா ஸோ ஃபஸ்ட்டு சொன்ன கான்செப்ட்டுக்கும் லாஸ்ட்டாக சொல்லியிருக்கிறதுக்கும் கண்டிப்பாக உங்களுக்கு அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா வேரியேஷன்லாம் தெரியும். தமிழில் இலக்கணமே அப்போ தான் உங்களுக்கு புரியும் ஃபுல்லாகவே. ஓகேங்களா? எடுத்ததுமே எழுத்து சொல்லு பொருள் டப்புன்னு எடுத்ததுமே படித்தாலும் புரிஞ்சிடாது. எழுத்து சொல் பொருள் ஃபுல்லாக படித்து முடிச்சிங்கன்னா தான் ஓரளவுக்கு உங்களுக்கு ஐடியா கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ அதை பேஸ் பண்ணி தான் யாப்பு அணி இருக்க போகுது. எழுத்து சொல் பொருளே தெரியல அப்படின்னா எப்படி யாப்பு அணி எப்படி நீங்கள் கண்டுபிடிப்பீங்க? ஸோ எழுத்து சொல் பொருள் தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் யாப்பு அணியும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா கொஸ்டின்ஸ்க்கு எடுக்க முடியும்.
கிளாஸை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கங்க.